Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நடித்த படங்களை பற்றி பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை நயன்தாராவும் விஜய் சேதுபதி இணைந்து நடித்த படங்களை பற்றி பார்க்கலாங்க. நடிகை நயன்தாரா விஜய் சேதுபதி கூட எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா? நானும் ஆர்வமாக இருக்கேங்க. என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா? ஆமாங்க, 3 படங்கள் நடிச்சிருக்காங்க நடிகை விஜய். 15ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படம் மூலமாக நடிகை நயன்தாரா விஜய் சேதுபதி கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து நயன்தாராவோட ஹஸ்பண்ட் வந்து விக்னேஷ் சிவன் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படத்துக்கு போயிடலாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக விஜய் சேதுபதி கூட நடிகை நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அவங்க ரோல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன காத்து வாக்கில் ரெண்டு காதல். இந்த படத்து மூலமாக மூணாவது முறையாக இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் நடிக்கையில் நயன்தாராவுக்கு வயசு வந்து 38ங்க. மொத்தம் இந்த 3 படங்கள் விஜய் சேதுபதியோட நயன்தாரா நடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த கேரக்டர் உங்க பெஸ்ட்டான கேரக்டர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்டு Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.